வெட்டிடுவேன் பாத்துக்கோ. நீ என் கண்ணு முன்னாடியே இருக்கிற. நீங்க வேணா தனியா போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஃபேமிலி பேக்கா வாங்கிட்டு வாங்க, எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம். ஏய் அங்க பாரு, ஏதோ கீழே விழுந்துருச்சு. டேய் எங்க ஓட பாக்குறீங்க? யார ஏமாத்த பாக்குற? நீ போடா. ஏய் போறண்டி.
mama.
போட்டன்னு வையே. ஏய் சங்கு. டேய் போடா. ஏ போடி மூட்டு.
mama.
ஏய் சங்கு நீ வா.
ஆ
அப்புறம் வா. அடை மலை மலை எங்கே சாரல், ஆஹா இங்கே தூரல். அங்க சங்கு, இங்க ஏன் பொண்டாட்டி, ஒரே ஃப்ரேம்ல. ம் சங்கே
ஆ சொல்லுங்க எம்கே mama.
என்ன சோப்பு யூஸ் பண்ற? நீ அங்க நிக்கிறது எனக்கு இங்க வரைக்கும் வாசனை தூக்குது.
ஆ
ஆ
நான் சோப்பு கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஆ அப்புறம்
சந்தனத்தை எடுத்து ஜவ்வாது கலந்து அதை தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓ
என்கிட்ட வேணா நிறைய இருக்கு mama, உங்களுக்கு வேணுமா?
சே சே எனக்கு அதெல்லாம் வேணாம். நான் டெய்லி இங்கிட்டு வரும்போதும் போகும்போதும் உன்னை உரசிக்கிட்டு போனா போதும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய் நிறுத்துங்கடா உங்க ஆட்டத்தை. அடச்சி போடி அங்கிட்டு. என்ன நடக்குது mama இங்க? உராசிட்டு இருந்தோம்.
அக்கா நான் இல்லக்கா, mama
ஆ
அண்ணாதான் உராசிக்கிட்டு இருந்தாரு.
ஏய் நீ மாமானே கூப்பிடு, எதுக்கு பயப்படுற? ஏய் போடி.
mama அப்புறம் அப்புறம்
நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன், வா வா வா. சட்டையை கழட்டுங்க. ஆ ஏய் மச்சினிச்சி இருக்கும்போது சட்டையை கழட்ட சொல்ற? ஆ அவ போயிட்டா. இப்ப நீங்க கழட்டுறீங்களா இல்ல நான் கழட்டட்டுமா? ஏ நானே கழட்டுறேன், நீ கழட்டுனா கிளாமரா இருக்கும். ஏய் எங்க போற? ஏய் வெளியே எங்க போறடி? என் சட்டை என் சட்டை என் சட்டையை குடுறி. ஏய் ஏய் ஓ என் சட்டை, என் காஸ்ட்லி சட்டைய போய் தூக்கி போடுற. ஐயோ என் சட்டை எதுக்குடி இப்ப எரிச்ச? ஐயோ என் சட்டை. ஏய் எங்க போற? என் சட்டடி, காஸ்ட்லி சட்டடி. ஐயோ என் சட்டை எரியுதே, என் சட்டை எரியுதே, என் சட்டை எரியுதே. ஏய் சட்டையோட நிறுத்தினேன்னு சந்தோஷப்படு. இனி இன்னொரு தடவை அவளை உரசுறது கொஞ்சறத பார்த்தேன்னு வச்சுக்கோவே, அடுத்தது ஒன்னதான் எரிப்பேன், பாத்துக்கோ. ஐயோ என் சட்டை எரியுதே, ஐயோ சாம்பலா போச்சே.
ம், அங்க என்ன வேடிக்கை, முத உள்ள வா. துவைக்கவா இல்லை அலசவா, மைண்டு ஃபுல்லா.
mama mama.
ஏய் வா வா, சேர்ந்து துணி துவைக்கலாம்.
mama, எம்கே mama, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏண்டி?
பின்ன என் அக்கா மேல கால் மேல கால் போட்டு ஒய்யாரமா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்க என்னடானா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஹேய், அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லடி. ஒரு நாள் நான் துணி துவைப்பேன், இன்னொரு நாள் அவ துவைப்பா. இதெல்லாம் எங்களுக்குள்ள சகஜம்.
ஆ, உங்களை பாசமா சூப்பரா ரொம்ப அழகா பாத்துக்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
இல்ல, நானும் உங்க லைஃப் பார்ட்னரா உங்க கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஏய் கிட்ட வா. லூசு, கேடிவில படம் பார்த்துட்டு வரியோ? இதுக்கு தான் உன்னை காதல் படம்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்றது. போ, சேனலை மாத்தி பொம்மை டிவியா பாரு, போ போ.
mama, நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆளையே காணோம், எங்க போயிருப்பா? ஏய், நான் சீரியஸா பேசுனேன்னு வையே, நீ சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருப்ப, ஒழுங்கா ஓடி போயிரு. பாத்தியா, காதல் படம் பார்த்து கெட்டு போயிட்ட. போய் மோட்டு பட்லு நிஞ்சா ஹட்டோரி சிங்சாங் பைப்பாரு, போ போ போ. இவ என்ன இங்க பேசிக்கிட்டு இருக்கா? சங்கு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் லூசு, அவ என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
அக்கா, mama என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னை பார்த்து லைஃப் லாங் லைஃப் பார்ட்னரா துணி துவைப்பியான்னு கேக்குறாங்க அக்கா.
அடி பாவி, லூசாயா நீ? நீ உள்ள போமா.
ஆ, மாட்டினியா?
அடி பாவி, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? அவகிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும்னு உங்களுக்கு தெரியாது? நம்மளை நம்பி தானே அவளை இங்க அமுச்சு விட்ருக்காங்க. நீங்க என்னன்னா அவகிட்ட இப்படி பேசியிருக்கீங்க. நானும் அவளும் எங்க அம்மா வீட்டுக்கே போறோம். யாரை வேணாலும் கூட்டிட்டு வாங்க, கூத்தடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏ லூசு, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேள்றி. நான் உன்னை வெறுப்பேத்த தான் அப்படி பேசுறேன்னு அவளுக்கே தெரியும். என் லைஃப் பார்ட்னரா வரியான்னு கேட்டா அதான் அவளை திட்டி விட்டேன். எங்க உனக்கு தெரிஞ்சா அவளை திட்டுவியோ என்னமோன்னு அதான் என்ன கோத்து விட்டு போயிட்டா. இது தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. அப்ப இவ்வளவு நாளா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தது என்ன வெறுப்பேத்த தானா? என் பொன் வண்டு இத்தனை வருஷமா என் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற, என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? ஆ, கொஞ்சம் மூஞ்ச காட்டு. இப்பெல்லாம் திடீர்னு பொசசிவ்லாம் ஆகுறீங்க. இதுவே நான் ஒரு பையன்கிட்ட கொஞ்சம் கொலவாடிக்கிட்டு இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களோ? அது எப்படி சும்மா இருப்பேன்? கையை காலை முறிச்சு போட்டுற மாட்டேன். அதே தான் எனக்கும். என் mama கொஞ்சறதா இருந்தாலும் கோவப்படுறதா இருந்தாலும் அது என்கிட்ட மட்டும்தான். ஆ, அப்ப நானு கொஞ்சவா கொட்டவா? ஆ, கொஞ்சுங்க. ஆ ஜுஜு ஜுஜுமா. ஆ புஜ்ஜு குட்டி. ஆ புஜ்ஜு குட்டி இருடா, அது ஏதோ கழுத கத்துதுமா, அதை விட்டுரு. ஏய் சங்கு, என்னடி ஆச்சு?
அக்கா, எனக்கு வாந்தி வாந்தியா வருதுக்கா.
ஆ வாந்தியா?
ஏய், ஏய், நீ நினைக்கிற மாதிரி வாந்தி இல்லடி.
நேத்து நைட்டு அதுக்கு mama தாங்க காரணம்.
ஆ, நேத்து நைட்டு என்னடா பண்ண என் தங்கச்சிய? நேத்து நைட்டு பிரியாணி வாங்கி கொடுத்தேன்டி, ஃபுட் பாய்சன் ஆயிருச்சு போல, அதான் வாந்தி எடுக்கிறா. பார்த்தா அப்படி தெரியலையேடா. ஏய் ஏய், நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லடி. ஒன்ன ஐயோயோ ஐயோயோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிட்டு போங்க.